ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வெள்ளை சாதம் கொஞ்சம் இருக்குன்னு அப்படியே வச்சுட்டேன். அது கூட வந்து டின்னர் பாக்ஸுக்கும் இப்போ நான் நைட்டு சாப்பிடுவேன், பையனுக்கு கட்டி கொடுக்க முட்டை தொக்கு பண்ணியிருக்கேன் தக்காளி போட்டு. அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து எடுத்து வந்து பசலைக்கீரை சின்ன சின்னதாக இருக்கும், அது கூட வந்து வாழைத்தண்டு சின்னதாக இருந்தது, அது போட்டு பொரியல், மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நேற்று வச்ச வாழைக்காய் வறுவல் இருக்குது, வீட்டில் ஒரு ஒருத்தர் தயிர் இருக்குது. டின்னர் பாக்ஸுக்கு சப்பாத்தி, மத்தியானம் ஒருத்தருக்கு சப்பாத்தி. இங்கே வந்து மசாலா பூரிக்காக பூரி சுட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து அதுக்கு வந்து மசாலா பண்ணி வச்சுருக்கேன். ஈவினிங் தான் வந்து வெங்காயம்லாம் போட்டு அது ஈவினிங் ஸ்நாக்காக. இதுதான் இன்றைக்கி லஞ்ச். இங்கே வந்து சன்னுக்கு வந்து டின்னர் பாக்ஸுக்கு வச்சு விட்டுடலாம். இன்றைக்கி வேறு எதுவும் காய் பொரியல்லாம் இல்லை, இவ்வளோதான். சப்பாத்தி எப்பவும் போல் ஒரு மூணு சப்பாத்தி. இது வந்து என் டாட்டருக்கு வச்சுட்டேன். இங்கே வந்து எனக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன். சாதம், மாம்பழம், தயிர் தான் இன்றைக்கி. குழம்பு வைக்கலை. கீரை பொரியல்லாம் இருக்குது, சாப்பிடுவேன். வாழைக்காய் இதுதான், திரும்ப போய் சாப்பிட்லாம். கீரை பொரியல் தான் எடுத்து போட்டு சாப்பிட்றேன். நான் செஞ்ச உடனே சூடாக இருக்கப்போ அந்த கீரை பொரியல்லாம் நான் சாப்பிடுவேன். அதனால் செஞ்ச உடனே நான் ஒரு நல்லா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சாப்பிட்டுட்டேன். சுட சுட நல்லா இருந்தது. இப்போ கொஞ்சம் போட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருந்தது பொரியல். அதாவது பார்த்திங்கன்னா இது வீட்டிலேருந்து எடுத்த பசலைக்கீரை நான் காமிச்சிருப்பேன் அடிக்கடிக்கு உங்களுக்கு. சின்ன சின்னதாக இருக்கும். அந்த காம்பு பார்த்திங்கன்னா இப்படி தான், அதோட தான் இருக்கும். இப்படியே தான் இலை இருக்கும். அதில் வந்து தெரியுது பாருங்கள் இலை, இதுதான் அதோட இலை. கீரையோட இலை பார்த்திங்கன்னா இதுதான். இது திருண்டு பாருங்க. அப்புறம் பையன் வாழைத்தண்டு வாங்கியிருந்தான். எடுத்து பார்த்தா ஒரு பத்து ரூபா இருக்கும் தண்டு. ஒன்றுமே தேரல, தெரியல உனக்கு. முத்தல் தண்டு வாங்கிட்டு வந்துட்டான். அது எல்லாத்தையும் தோலெல்லாம் எடுத்து போட்டுட்டு கொஞ்சோண்டு இருந்தது. அதை நான் என்ன பண்ணேன், அதை எடுத்துணுண்டா என்ன செய்ய, அதுக்காக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க தெரியுதா வாழைத்தண்டு, அதையும் இதையும் சேர்த்து பொரியல் பண்ணிட்டேன். உண்மையிலே சொல்கிறேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் புதுசாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எதுக்கு தூக்கி போயிடுவானே. அடுத்து நான் எப்போ சொன்ன மாதிரி தான் வீட்டு தயிர் தான் இது, ஊற்றிட்டேன். அந்த சாதமே போதும் எனக்கு. இப்போ அந்த வாழைக்காய் இதை வச்சு நான் சாப்பிட்டு போகிறேன். ஒரு நாளைக்கு அப்படி குழம்பெல்லாம் சாப்பிடுவோம் அப்படின்னா ஒரு இவ்வளோ சாதத்துக்கு என்ன குழம்பு வைக்க சொல்லுங்கள்.